Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, இந்த கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள் நுழையும் மாதமே கார்த்திகை மாதம். அதாவது சூரியன் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதுபோல் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதாவது மூன்று கிரகங்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டோம். செவ்வாய் ஆட்சி அடைகிறார், சூரியனோ உச்ச நிலையை நோக்கி பயணிக்க தயாராகிட்டார். அதே போல் இந்த மாதத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக அமர்ந்த குரு பகவான் உச்ச நிலையில் இருக்காருன்னு பார்க்குறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் துலாமில் ஆட்சி. இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் அமர்ந்திருக்கார். நம்முடைய சனி பகவான் வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கார். ஆனால் சனி வக்ர நிலையில் இருந்தாலும் அவரை பார்க்கறது யாருன்னா குரு பகவான் பார்க்கார். தன்னுடைய ஒம்போதாம் பார்வை மூலமாக கடகத்தில் அமர்ந்த குரு சனியை பார்க்கார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து சனி பகவானுடைய வக்ரம் கண்ட்ரோல் ஆகுது. நம்ம குரு அதிசாரமாக இருந்து வக்ர நிலையை என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறனால என்ன விஷயங்கள் நன்மை ஏற்படும்? பொதுவாகவே உலகியல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய அடிப்படை செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் ஏறும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை செய்ய முடியல, நமக்கு அவ்வளோ திறமைகள் இருக்குது, அவ்வளோ செயல்பாடுகள் இருக்குது, தடையாகவே இருக்குது, நம்ம நம்மளுடைய தனித்திறமையை கொண்டு வரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அத்தனை விதமான நபர்களுக்கும் அத்தனை விதமான நல்ல நாடுகளுக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு, என்னை மீறி எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன நாடுகள் கூட மற்ற நாடுகளுடன் இணைந்து ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள்லாம் ஒன்றிணைந்தால் ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்கண் வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறப்போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே எல்லா நாடுகள்லையுமே எல்லா மாநிலத்திலையுமே எல்லா ஊர்கள்லையுமே ஒலிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எங்கேயா கேட்காம இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது. சுவாமியே சரணமையப்பா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த வார்த்தை நம்மளுடைய அத்தனை விதமான உணர்வுகளிலும் நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன். அப்படியே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிருப்பாங்க மனசில். இங்கிட்டேருந்து ஒருத்தர் சொல்லுவார், அவர் நம்மளுடைய சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா மாதிரி அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு மந்திரங்கள் போதும் இந்த கார்த்திகை மாதத்தை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்கள். சபரிமலை ஐயனும் நம்மளுடைய ஆறுபடை முருகனும் இரண்டு பேரும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை நம்முடைய அனைத்து விதமான ராசி நேயர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். வாங்க பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலகலப்பான மாதம். அப்படியே ஒரு குதூகலமாக இருப்பீங்க. என்னடா அது என்னவானே தெரியல, எப்படி சமாளிக்கனே தெரியல அப்படின்னு யோசித்த நீங்கள் எல்லாமே நம்மளால் முடியும்ப்பா, நம்மளால் முடியாது யாரால முடியும்? நம்ம பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க, பல பேருடைய வாழ்க்கையில் ஒரு அடிமட்ட ரேஞ்சில் இருந்தவங்கள உயர்ந்த நிலை கொண்டு வருவதற்கு நம்மளுடைய அறிவும் நம்மளுடைய திறமையும் பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் இனிமே நீங்கள் செயல்படுவீங்க. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கவலைகள், எவ்வளோ போராட்டங்கள் உங்களுக்குள் இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் முதல் எப்படி கார்த்திகை தீபம் மிகப்பெரிய பிரகாசமாக மிகப்பெரிய ஒரு வீட்டை ஜொலிக்கக்கூடிய, ஒரு அலுவலகத்தை ஜொலிக்கக்கூடிய, ஒரு கோவில் கோவில்களில் ஜொலிக்கக்கூடிய ஒரு தீபமாக தெரிகிறதோ அதே மாதிரி நீங்களும் ஒரு பொக்கிஷமாக தெரிய போகிறீர்கள். வீட்டில் நான் சும்மா தாங்க இருந்தேன், திடீர்னு ஒருத்தர் வந்தார், என்னை கூட்டு போனார், அந்த இடத்துல எனக்கு ஒரு மாற்றம் வந்துச்சு, என் லைஃபே ஒரு சேஞ்ச், என்னை இந்த உலகம் திரும்பி பார்க்கிறது, என்னை இந்த அலுவலகத்தில் என்னை திரும்பி பார்க்குறாங்க, என்னை கண்டுக்கிறவே மாட்டாங்க, இப்போ என்னை கண்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு மாற்றத்தை தரப்போகின்றன. உங்களை கஷ்டப்படுத்திய, மேலும் உங்கள்கிட்டேருந்து வாங்கி உங்களை கொடுமைப்படுத்திய கொடுமைனா வார்த்தைகளால், பொருளாதார விஷயங்களில் ஏமாற்றத்தை தரக்கூடிய விஷயங்களில் செய்யக்கூடிய அத்தனை விதமான நபர்கள் அவர்கள் மறைமுகமாக இருந்து செஞ்சாஞ்சரி, இல்லை டைரக்டாக நின்று செஞ்சாஞ்சரி, அத்தனை நபர்களுக்குமே பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தருது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம். சொந்த தொழில் தொடங்கலாமான்னா கண்டிப்பாக சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஏற்கனவே நீங்கள் சொந்த தொழில் செஞ்சுக்கிருக்கீங்க, அதில் லாபம் வரலை, அதில் ஒரு கொஞ்சம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னா இந்த மாதத்திலிருந்து லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய புதுமையான செயல்பாடுகள், உங்களுடைய வார்த்தைகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, புதிய புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. அப்டேட் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலகலப்பு, ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் கிரக ரீதியாக ஏற்படுகின்றன. மேலும் நம்மளுடைய மகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் எதாவது பேசுவீங்க, அதை வச்சுட்டு அவங்க பிடிச்சிக்கிடுவாங்க. அதே போல் வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாட்ஸ்அப்பில் ஒரு எதாவது எஸ்எம்எஸ் போட்டு வர்றது, அல்லது வாட்ஸ்அப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தேவையில்லாமல் ஏதாச்சும் அரசாங்கத்துக்கோ இல்லை கூட உடன் இருப்பவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை தவறாக ஏதாவது பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. யார் சொன்னாலும் சரி, உங்களை உசுப்பேத்தினாலும் சரி, தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வேலையை, உங்களுக்கான வாழ்க்கையை பார்ப்பதற்கான முயற்சி மட்டும் இந்த மாதத்தில் எடுத்தால் மாற்றங்கள் என்பது குதூகூலமான செயல்பாடுகள் மூலமாக உங்களை துள்ளி குதிக்க வைக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.